அண்ணா சீரியல்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சவுந்தரபாண்டி பஞ்சாயத்து கூப்பிட்டு சொல்றாங்க, இதை பாருங்க, இல்லாதவன் புள்ளகலத்துல என் பையன் தாலியை கட்டிட்டான், நான் தான் பெரிய மனசு பண்ணி போனா போகுதேன்னு இந்த எசிக்கையை என் வீட்டு மருமகளாக்கிட்டேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
ஒன்று இல்லை.
எப்போ இப்போ எதுக்குப்பா அதுக்கெல்லாம் பற்றி பேசிட்டு இருக்கேன்னு முத்துப்பாண்டி கேட்குறாங்க. லே, அவன் பிராத கொடுத்துருக்கான், பிராத சொல்லிட்டு இருக்கான், உனக்கு என்னல வலிக்குது, நீ கொஞ்சம் பேசாம அமைதியா நில்லுங்கிறாங்க பாண்டிமா. பத்தாவதுக்கு ஏதோ இங்கே நிற்கிறானே ஒத்த ஒட்டி ஏமாவன், இவனும் போலீஸ்காரி கழுத்துல தாலியை கட்டி போட்டான். சரி, அதையும் போனா போகுதுன்னு பெரிய மனசு பண்ணி ஏமா வீரா வா என் வீட்டில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். ஆனால் நான் கூப்பிட்டா இவ என்ன சொல்லியிருக்கணும், என்னை மதிக்காத எல்லாம் பேசுறா, என் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்றா, நான் இவகிட்ட அப்படி என்ன தப்பா கேட்டுப்பட்டேன்? சரி, என் பையன் தெரியாதனமா உன் கழுத்துல தாலி கட்டிட்டான், என் வீட்டில் வந்து வாழு, இல்லைன்னா அந்த தாலியை கழட்டி கொடுன்னு கேட்டேன். இவ வாழவும் வரமாட்டேங்கிறா, தாலியும் கழட்டி கொடுக்க மாட்டேங்கிறா.
பஞ்சாயத்து
தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து இப்போ எனக்கு ரெண்டுல ஒரு நியாயத்தை நீங்கள் வாங்கி கொடுத்தே ஆகணுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சரி, பொண்ணோட பிரச்சனை பஞ்சாயத்துக்கு வந்துருச்சு, பொண்ணும் பஞ்சாயத்துல வந்து நிற்கிது, ஆனால் சம்மந்தப்பட்ட பையனை காணாங்கிறாங்க. அப்பதான் சிவபாலன் நானும் இங்கே தான் இருக்கேன்னு வர நிற்கிறாங்க.
சவுந்தர
சவுந்தரபாண்டி ஏற்பாடு பண்ணின ஆளுகள்லாம் கூட்டத்தில் ஆளுக்கு ஒரு மூலையில நின்றுக்கிட்டு சண்முகத்தோட கோபத்தை தூண்டுறாங்க. ஏப்பா சண்முகம், உன் வீட்டு கல்யாணம் எல்லாம் நல்லபடியாகவே நடக்காதா? எப்போ பார்த்தாலும் கல்யாணம் நடந்து முடிஞ்சா பஞ்சாயத்துல தான் கொண்டு வந்து நிறுத்துவியங்கிறாங்க. கல்யாணத்தை பண்ண வேண்டியது, அடுத்தது பஞ்சாயத்தை கூட்ட வேண்டியது, இதுதான் உங்களுக்கு வேலையா, வேற வேலையே இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது, ஹலோ நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? இதோ இங்க நிக்கிறாரே சவுந்தரபாண்டி, இவர் தான் பஞ்சாயத்தை கூப்பிட்டாரு, அவரை கேளுங்கிறாங்க பரணி.
ஆமா
இவங்களுக்கு இதே பொழப்பா போச்சா? சரி, சவுந்தரபாண்டி ஐயா டாக்டர் அம்மாவுக்கு டாக்டரை தான் கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு பேசி முடிவு பண்ணினாங்க. ஆனா டாக்டர் மாப்பிள்ளையை துரத்தி விட்டுட்டு இந்த சண்முகம் தானே பரணி கழுத்தில் தாலி கட்டினாங்க.
அது
மட்டுமா, இதோ இங்க நிக்கிறாரே முத்துப்பாண்டி, இவர் தான் வேறொரு பொண்ணை மணமேடையில உட்கார வச்சுட்டு இங்க நிக்கிறாங்களே எஸ்கே, இவங்க கழுத்துல எல்லாம் தாலி கட்டினாரு. இப்படி எல்லாம் மாத்தி மாத்தி தாலி கட்டிக்கிறீங்களே, இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு கேக்குறாங்க. வீராவுக்கு கோவம் வருது. இதை பாருங்க, தேவையில்லாத பேசுனீங்க, அப்புறம் இங்க நடக்கிறதே வேறங்கிறாங்க. ஏமா கோவப்பட்டா சரியா போச்சா? ஏமா உங்க வீட்டுல ஏதாவது ஒரு கல்யாணம் ஆகுது நியாயமா நடந்திருக்கா? இப்ப கூட பாரு, உனக்கு பார்த்த மாப்பிள்ள வேற, ஆனா இந்த சிவபாலன் வந்து உன் கழுத்துல தாலி கட்டிட்டான். பஞ்சாயத்தாரே, இவங்க குடும்பத்துக்கு வேற வேலையே இல்லை போல இருக்கு. சரி, ஐயா சொல்ற மாதிரியே அந்த புள்ள கழுத்துல கிடக்கிற தாலியை வாங்கி அவங்க கையில கொடுத்துருங்க, இந்த கல்யாணம் செல்லுபடியாகாதுன்னு பேசிட்டு இருக்கும்போது வைகுண்டத்துக்கு கோவம் வருது. இதை பாருடா, எல்லாம் என்னமோ வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கீங்க, என் மவன் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு அமைதியா இருக்கான், அவன் மட்டும் தாண்டவமாடனான்னு நினைச்சான்னு வச்சுக்கோங்க, நீங்க இங்கிருந்து ஒரு பையன் கூட உயிரோட போக மாட்டீங்க, தெரிஞ்சுக்கோங்கிறாங்க வைகுண்டம். என்னையா பஞ்சாயத்துல வச்சு எங்களை எல்லாத்தையும் மிரட்டிட்டு இருக்கிறியா நீ? இதை பாருங்க ஐயா, என் குடும்பத்துல எல்லா கல்யாணமும் சிக்கலோட தான் நடந்திருக்கு. என் மருமவ கழுத்துல என் மவன் தாலியை கட்டினா அதுக்கு ஒரு காரணம் இருக்கா இல்லையா? அவ அப்பம் பண்ணின அக்கிரமம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் என் மருமவ என் மவன் கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு தானே இருக்கா. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களான்னு கேட்குறாங்க வைகுண்டம்.
சண்முகம்
வைகுண்டத்தை பேச வேண்டாம்னு சொல்றாங்க. இதை பார்ப்பா, நீ கொஞ்சம் அமைதியாரு, எதுக்கு இப்போ கோவப்படுற?
யார்
யாரை எப்படியெல்லாம் பேச சொல்லி கொடுத்தாங்களோ அப்படி எப்படி யார் யார் பேசுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம், பேசாம கொஞ்சம் அமைதியா இருங்கிறாங்க சண்முகம். சண்முகம், நீ கொஞ்சம் அமைதியாரு, நான் அப்படிதான் பேசுவேன். என் மருமகன் தான் எஸ்கே கழுத்துல தாலியை கட்டினாரு, பிடிக்காம செஞ்சாங்க, இருந்தாலும் பஞ்சாயத்து வச்சு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ஒன்னா சந்தோஷமா தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க, இது என்ன நீங்க தப்பு கண்டுபிடிக்கிறீங்க? வீரா சண்முகத்துக்கிட்ட கேக்குறாங்க, இதை பாருன்னு, உன்னை மட்டும் இந்த பஞ்சாயத்தை அசிங்கப்படுத்தல, என்னையும் சரி உன்னையும் சரி பரணி, முத்துப்பாண்டி, எசக்கி இவங்க எல்லாத்தையும் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு, இப்படியே விடக்கூடாதுன்னு வீரா சொல்லும்போது, இதை பாருமா, எல்லாத்தையும் பொதுவாக தாமா சொல்லிட்டு இருக்கோம், உன்னை மட்டும் நாங்கள் சொல்லலைங்கிறாங்க. ஏமா நீ சிவபாலன் கூட போய் வாழவும் மாட்டேங்கிற, கட்டின தாலியை திருப்பி தரவும் மாட்டேங்கிற, ரெண்டுல ஒரு முடிவு சொல்லணுமல்லங்கிறாங்க. சரிங்க, இந்த போலீஸ்காரையும் தர்மகர்த்தாவையும் விட்டுருங்க. இதோ இங்கே நிற்கிறானே வெறும் பையன், இவங்கிட்ட சொல்லுங்க, இவன் தங்கச்சியை ஒன்று என் பையன் கூட சேர்ந்து வாழ சொல்கிறானா, இல்லை அவ கழுத்தில் கிடக்கிற தாலியை கழட்டி கொடுக்க சொல்கிறானா, ரெண்டில் ஒரு முடிவு இவனை சொல்ல சொல்லுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சண்முகம், ஊர்க்காரங்க எல்லாரும் என்னமோ சொல்லிட்டு போறாங்க, ஆனா உன்னோட முடிவை நீ சொல்லுப்பா, என்னன்னு கேட்கலாங்கிறாங்க ஊர் பெரியவங்க. நீங்க கேட்டதுக்கெல்லாம் நானும் பொறுமையா தான் கேட்டுட்டு இருக்கேன். ஆனா அந்த பிராது யார் மேல, என் மேலையா, என் குடும்பத்து மேலையா, இல்லை என் தங்கச்சி மேலையான்னு சண்முகம் கேட்கறாங்க. சண்முகம், உன் தங்கச்சி மேலதான் பிராது கொடுத்துருக்காங்க, உன் தங்கச்சி பதில் சொல்லட்டுங்கிறாங்க. அப்ப என் தங்கச்சியே கேளுங்கிறாங்க சண்முகம். எதுக்கு எடுத்தாலும் என் தங்கச்சின்னு நீ தானே மூக்க நீட்டிக்கிட்டு வந்து நிப்ப, உன் தங்கச்சியை என் பையன் கூட போய் வாழ்னு நீ தான் சொல்லி அனுப்பணுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. என்ன மாமனாரே, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா? என் தங்கச்சி படிச்சவ வளர்ந்தவ, அவ ஒரு போலீஸ் அதிகாரி, அவ வாழ்க்கையை பத்தி அவ தான் முடிவெடுப்பா, அவ என்ன முடிவெடுக்கிறாளோ அதுக்கு நான் சம்மதம் கட்டுப்பட்டிருக்கேன்னு சொல்றேனால திரும்ப திரும்ப என்னை வச்சு கேட்டுட்டே இருக்கியாங்கிறாங்க சண்முகம். தம்பி, நீ தானே பெரிய மனுஷன், உன் தங்கச்சி கிட்ட நீ புத்தி சொன்னா உன் தங்கச்சி உன் பேச்சை கேப்பல்லப்பாங்கிறாங்க. இதை பாருங்க, என் தங்கச்சியை அதட்டி மிரட்டி போய் வாழணும்லாம் நான் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் அந்த காலம். அவ பார்த்து சிவபாலன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டான்னா சேர்ந்து வாழட்டும், இல்லைன்னா அவ வேற எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு நான் இந்த அண்ணனா இருந்து நான் கட்டுப்படுவேன். அண்ணனா ஒரு ஜென்மம் எடுத்திருக்கேங்கிறாங்க. அடப்போ போடலங்க ஜென்மம். நானும் உன் வீடேறி வந்து டிசைன் டிசைனா உன் தங்கச்சி கிட்ட பேசி பார்த்தாச்சு, ஆனா முடியவே முடியாதுன்னு இவ ஒத்த கால்ல நிக்கிறா. உன் தங்கச்சி வாழறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா உன் தங்கச்சி கழுத்துல கிடக்கிற தாலியை அத்து கொடுக்க சொல்லு, அவனால அத்து கொடுக்க முடியலையா நானே அத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வீரா பக்கம் நெருங்க வராங்க. அப்ப சண்முகம் ஒரே தள்ளு தள்ளி விடுறாங்க. அந்த பக்கம் போய் விழுறாரு சவுந்தரபாண்டி. என் மேலேயே கையை வச்சுட்டியாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. டேய் சண்முகம், நீ விட்டுரு, உன்னை ஆத்திரத்தை தூண்டி விட்டு அவர் குளிர்காயை பாக்குறாருடா, அவர் பேச தெரியாம பேசிட்டு இருக்காரு, அவர் பேச்ச நீ பெருசா எடுத்துக்காத, நீ ஊருக்கு பஞ்சாயத்து முன்னாடி கை வைக்காதீங்கிறாங்க பாக்கியம்.
இந்த
சண்டையை வச்சு பஞ்சாயத்தை கலக்கி பாக்குறாங்க. விட்டுடா சண்முகங்கிறாங்க முத்துப்பாண்டி. டேய், இவ்வளவு நேரமா உணர்ச்சி வசப்படாம தானே இருந்த, இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் பேசாம அமைதியா இருக்கிறாங்க பரணி. என் தங்கச்சி மேல என் கண்ணு முன்னாடியே வந்து கை வைக்கிறான், இவனை நான் சும்மா பாத்துக்கிட்டு இருக்கணுமான்னு சண்முகம் கேக்குறாங்க. டேய் விட்டு தொலை விட்டுடாங்கிறாங்க பாக்கியம். என் மேலேயே கை வச்சுட்டானே இந்த வெறும்பைய, ஊர்க்காரங்க எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, இவன் தங்கச்சிய கட்டின சீலையோட ஒரு சீரு சினத்தி எதுவும் கிடையாது, கட்டின சீலையோட என் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டான் இவன் தங்கச்சியை. சொந்த தங்கச்சிக்கு சீர் சினத்தி செய்ய துப்பு இல்லாதவன் கட்டின சீலையோட அனுப்பி வச்சுட்டு சரி இன்னொரு தங்கச்சியும் அனுப்பி வையின்னு வந்து கேட்க வந்தா எப்படி கோவப்படுறான் பாத்தீங்களங்கிறாங்க சௌந்தரபாண்டி. ஒரு தங்கச்சியை கட்டின சீலையோட அனுப்பி வச்சுட்டான், இன்னொரு தங்கச்சியை அனுப்பி வைக்க மறுக்கிறான். சோத்துல உப்பு போட்டு திங்கிறவனா இருந்திருந்தா இந்நேரம் அவன் தங்கச்சியை என் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருப்பான். சோடு சொரணை உனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க சௌந்தரபாண்டி. இதை கேட்ட வீரா பொறுக்க மாட்டாத, வாயை முடுங்க முதல்ல, இதுக்கப்புறமா என் குடும்பத்தை பத்தி அனாவசியமா பேசுனீங்க அப்புறம் இங்க என்ன நடக்கும் தெரியுமாங்கிறாங்க வீரா.
ஏ
என்னடி போலீஸ்காரின்னா உனக்கு என்ன ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கா, மாமனாரை போய் மரியாதை இல்லாம பேசுறேன்னு கேக்குறாங்க பாண்டியம்மா.
இவ்வளவு
இவ்வளவு நேரமா நான் கொடுத்ததே அதிகபட்ச மரியாதை, இங்க பாரு இதுக்கப்புறமா நீ பேசினீன்னா உன் வாயை உடைச்சிருவேங்கிறாங்க வீரா.
ஓ
ஏமா பொண்ணுன்னா கொஞ்சம் அடக்க ஒடக்கமா இருக்கணும், இப்படியா பேசுவே பஞ்சாயத்துல வந்துன்னு கேக்குறாங்க பெரியவங்க.
என்ன பொண்ணுன்னா பேசாம அமைதியா இருக்கணுமா? என் அண்ணனை இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்துறாங்க, அதை நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா என்ன? என் அண்ணனை அசிங்கப்படுத்தினா அப்படித்தான் பேசுவேங்கிறாங்க. ஓஹோ, உன் அண்ணனை அசிங்கப்படுத்தி பேசினா அதை ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றீங்கல்ல, அப்ப என் பையன் கட்டின தாலியை முதல்ல அவுத்து கொடுன்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. முடியவே முடியாது, கொடுக்க முடியாது, என்ன பண்ணுவீங்க பாக்குறேங்கிறாங்க வீரா. எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. அங்க நிக்கிறானே சிவபாலன் அந்த துரோகி, அவன் தான் அத்தை மீறி என் கழுத்துல தாலியை கட்டிட்டான். இது எல்லாத்துக்கும் காரணம் இங்க நிக்கிறாரு இந்த சவுந்தரபாண்டி தானுங்கிறாங்க வீரா. நீங்க யாருமே இவனை கேட்க உங்களுக்கு யாருக்குமே தைரியம் இல்லையா? ஏன்டா பொறுக்கி பையில அந்த பொண்ணு கழுத்துல ஏன்டா அவ விருப்பம் இல்லாம தாலி கட்டினேன்னு கேட்கறதுக்கு யாருக்குமே துப்பு இல்லையா? என் குடும்பத்தை அசிங்கப்படுத்த மட்டும் உங்க எல்லாத்துக்கும் தெரியுதுல்ல. இப்ப நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. என் குடும்பத்தையும் சரி, எங்க அண்ணனையும் சரி, என்னையும் சரி, என் கழுத்துல தாலியை கட்டி அசிங்கப்படுத்தியிருக்கான் இந்த சிவபாலன். இந்த தாலியை என் உசிரே போனாலும் நான் கழட்டி கொடுக்க மாட்டேன், இவங்கூட சேர்ந்து வாழ மாட்டேன், என் கழுத்துல கிடக்கிற தாலியை யாருக்காகவும் கழட்டி கொடுக்க மாட்டேன். என் குடும்பமே பட்ட வேதனையை இவனும் படணும். இவனால எங்க குடும்பமே அப்படியே பொசுங்கி போய் வேதனையில துடிச்சுக்கிட்டு நிற்கும். யார் வந்து கேட்டாலும் சரி இந்த தாலியை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க வீரா. ஏடி அந்த தாலியை கழுத்துல தொங்கிட்டுக்கிட்டு நீ என்னடி செய்ய போறேன்னு கேக்குறாங்க பாண்டியம்மா. இந்த தாலியை வச்சு நிறைய செய்வேன், நீங்க செஞ்ச அக்கிரமத்துக்கு உங்க எல்லாத்தையும் உள்ள தூக்கி வைப்பேங்கிறாங்க வீரா. ஏ என்னல வீரா, உனக்கு என்ன போலீஸ்காரிங்கிற திமிரான்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. போலீஸ்காரிங்கிற திமிரெல்லாம் கிடையாது, சண்முக தங்கச்சிங்கிற திமிருங்கிறாங்க வீரா. எங்க அண்ணனை பஞ்சாயத்துல கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தினீங்கல்ல, இதுக்கு பதிலா நான் என்ன செய்ய போறேன் பாருங்கிறாங்க. இதை பாருண்ணே விடுனே, இதுகிட்டயெல்லாம் பேசி ஒரு பிரயோஜனம் இல்லைண்ணே, இவங்களை என்ன செய்யணுமோ எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடன்குடி கிட்ட வந்து பைக் சாவி வாங்கிட்டு போறாங்க வீரா.
வீரா பைக் எடுத்துட்டு புறப்பட்டு வந்தது என்னது, ஊர் பெரியவங்களை மதிக்காம இந்த புள்ள புறப்பட்டு போயிடுச்சேங்கிறாங்க. வீரா வந்ததும் மகளிர் போலீஸ் காவல் நிலையத்துக்கு போறாங்க. அங்க போனதும் என் வாழ்க்கையை ஒருத்தன் சீரழிச்சிட்டான், அவன் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணுங்கிறாங்க.
என் கழுத்துல என் விருப்பம் இல்லாம தாலியை கட்டிட்டு அன்னாடு என்னை டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கான். எனக்கும் கௌதம்க்கு கல்யாணம் நடக்க இருந்தது. இதோ இதுதான் அந்த பத்திரிக்கை, பென்டிரைவ் ஒன்று கொடுக்குறாங்க. இது எங்க கல்யாண வீடியோ, அவன் என் கழுத்துல கட்டாய தாலி கட்டின வீடியோ இதுல இருக்குங்கிறாங்க.
சரிம்மா,
நீங்க கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கலாமா இல்லைங்கிறாங்க. அதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை மேடம், அப்பனும் அவனும் சேர்ந்துக்கிட்டு என்னை டார்ச்சர் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க வீரா.
அவங்க
ஓஹோ, அப்பனும் கோட்டா, அப்படியே இது சும்மா விடக்கூடாது வீரா, கம்ப்ளைண்ட் எழுதி கொண்டு வந்திருக்கேன், நீங்க ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லி வீரா எழுதி கொடுக்குறாங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டர் மேடமும் கான்ஸ்டபிளா கூட்டிக்கிட்டு வீரா கூட்டிட்டு வந்த பக்கம் அங்க சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வராங்க.
போனதையும்
அப்பனையும் மகனையும் அரெஸ்ட் பண்ணிடலான்ட்டு போறாங்க. பாண்டியம்மா சவுந்தரபாண்டியா பாராட்டுறாங்க. அடடா, என்னம்மா வீர வசனம் பேசினா தெரியுமா, நீ பேசின பேச்சை கேட்டுட்டு அந்த வீரா அப்படியே தெரிச்சு போயிட்டா பாருங்கிறாங்க பாண்டியம்மா. அக்கா, நான் பேசின பேசல அந்த வெறும் பையனை உசுப்பேத்தி விட்டேன். ஆனா அவ வெறும் பையன் அப்படியே அமைதியா நின்று சாதிச்சு போட்டானக்கா.
ஆனால்
என்னதான் இருந்தாலும் ஊரு முன்னாடி வச்சு அவன் மானத்தை வாங்கி போட்டனாலக்கா. அவ என்னமோ அமைதியா தான் இருந்தா, ஆனா அந்த வீரா பொங்கிட்டா பாத்தியா, அப்படியே கோவத்துல தெரிச்சு ஓடிட்டா பாருங்க. சவுந்தரம் அவ ஓடினாலும் பரவாயில்ல, அந்த தாலியை கழட்டி கொடுத்துட்டு ஓடி இருந்தாதான் இன்னும் நல்லா இருந்திருக்குங்கிறாங்க பாண்டியம்மா.
இவ
அக்கா கறி ரத்னா அந்த வெங்கடேஷ் கட்டின தாலியை கழட்டி அவன் மூஞ்சில வீசினா பாரு, அதே மாதிரி இவளும் கழட்டி வீசுவான்னு நினைச்சேன், ஆனா அது நடக்கலையேடா சவுந்தரங்கிறாங்க பாண்டியம்மா.
இதா
பாருக்கா, அடி மேல அடி வச்சா அம்மையும் நகரும்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி ஆணையும் கூட நகருமுக்கா.
அந்த வீரா அவ கழுத்துல கிடக்கிற தாலியை கழட்டி கொடுக்குற வரைக்கும் இந்த சவுந்தரபாண்டி ஓய மாட்டேன்க்கா, அவளை அசிங்கப்படுத்திக்கிட்டே தான் இருப்பேன். இன்னைக்கோட நான் விட போறதில்லை, இன்னும் தொடருங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இதை பாருக்கா, இனிமே அந்த பாக்கியம் போய் கெஞ்சினாலும் சரி, அவன் அண்ணக்காரனே கெஞ்சினாலும் சரி, இனிமே இந்த வீரா இந்த வீட்டு படியேறி வரமாட்டா பாருக்கா. இந்த பிரச்சனை இதோட ஓஞ்சிரும்னு பேசிட்டு இருக்காங்க. அப்ப பாக்கியம் எரிச்சலோட வராங்க. அட படுபாவி, பெத்த பிள்ளையோட வாழ்க்கையை அழிச்சிட்டு இப்படி சந்தோஷமா உட்காந்துருக்கியே, நீ நல்லா இருப்பியா? ஆமா, என்னாச்சு, எதுக்கு இப்படி பொங்கிக்கிட்டு வர்ற? என்ன உன் பெத்த புள்ள அவளை லவ் பண்ணி அவன் கழுத்துல தாலி கட்டினா, இவனுக்கே விருப்பம் இல்லாதானே அவ கழுத்துல தாலி கட்டுனா அவ கழட்டி கொடுக்க வேண்டியதானுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயோ கடவுளே, இந்த ஆளுக்கு ஏன் தான் இப்படி குறுக்கு புத்தியோ போ. இதை பாருங்க, அந்த வீரா என் மருமக, அவ என் அண்ணன் மக, என் பையனுக்கு பொண்டாட்டி. நீங்க யாரை கேட்டு இந்த பஞ்சாயத்தை கூட்டினீங்கன்னு கேக்குறாங்க பாக்கியம். இதை யாரை கேட்கணும்? என் பையன் விருப்பம் இல்லாத அவ கழுத்துல தாலியை கட்டிட்டான், அந்த தாலியை அவ கழட்டி கொடுக்க வேண்டியதானுங்கிறாங்க. இதை பாருங்க, அவளுக்கு பிடிக்காத கல்யாணம் தான். இன்னும் கொஞ்ச நாளையில அவகிட்ட கெஞ்சி கொஞ்சி அவளை எப்படியாவது சமாதானம் பண்ணி திரும்பவும் இந்த வீட்டுக்கு என் மருமகளா நான் கூட்டிட்டு வந்திருப்பேன்.
அதுக்குள்ளேயே
நீங்க கெடுத்து விட்டுட்டீங்களே, நீங்க நல்லா இருப்பீங்களான்னு கேட்டுட்டு இருக்காங்க பாக்கியம். ஏப்பா இப்படி அம்மாவை அழக வச்சு பாக்குறீங்க, இப்படி ஒரு வேலையை பார்த்தீங்கன்னு சிவபாலன் கேட்கும்போது, ஏண்டா சிவபாலா நீ தான் பேசுறியா?
எதுக்கு
ஏண்டா நீ தாண்டா அவகிட்ட இருக்கிற தாலியை கழட்டி வாங்க சொல்லி நீ சொன்ன என்கிட்ட? சவுந்தரபாண்டி கேட்கவும், ஆமா அதுக்காக இப்படியா பஞ்சாயத்து கூட்டி கேட்பீங்க?
பாங்க
ஆமா அத்தான், எப்படி அவங்கள அசிங்கப்படுத்தினீங்க, உடஞ்சு போய் நின்னாரு பாருங்கிறாங்க சிவபாலன். ஆமா அத்தான் பொத்தான்னு பொத்தான் உடஞ்சிட்டு போறான், இப்படித்தான் அவன் குடும்பத்தையே அடிச்சு நொறுக்கி உட்கார வைக்கணுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
இப்படி
போலீஸ் இன்ஸ்பெக்டர் மேடம் வந்திருக்காங்க. வந்ததும் சிவபாலனையும் சவுந்தரபாண்டியும் அரெஸ்ட் பண்றேங்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியம், எதுக்குமா அரெஸ்ட் பண்ண வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஆமா, இந்த பையன் கட்டாய தாலி வீரா கழுத்துல கட்டியிருக்காங்க, கட்ட பஞ்சாயத்து வேற வச்சிருக்கீங்க, அதனால உங்க ரெண்டு பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ள போறேங்கிறாங்க. கூடவே இந்த பையனோட அப்பா இந்த ஆளையும் சேர்த்து தான் அரெஸ்ட் பண்ணிட்டு போறோங்கிறாங்க. அப்ப சவுந்தரபாண்டியும் சிவபாலனையும் அரெஸ்ட் பண்ணிட்டு வெளியில கூட்டிட்டு வரும்போது அப்ப வீராவை பாக்குறாங்க சிவபாலன். பாக்கியம் ஓடி வந்து, இல்ல நான் சொல்லித்தான் என் பையன் அவ கழுத்துல தாலி கட்டுனா தயவுசெய்து அவனை விட்டுருங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பாருமா, இவங்க ரெண்டு பேர்த்து பேர்லையும் அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் நடவடிக்கை எடுத்தாகணும், இதுக்கு குறுக்க வராதுங்கன்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டியும் சிவபாலனையும் அள்ளிக்கிட்டு போறாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டதும் முத்துப்பாண்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க போய் வீரா கிட்ட சொல்றாங்க, இதை பாருல வீரா, என்னதான் இருந்தாலும் நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம், தாயா பிள்ளையா இருக்க போறோம். எங்க அப்பா செஞ்ச தப்புக்கு சிவபாலனை தண்டிக்காத, நீ முதல்ல வாபஸ் வாங்குங்கிறாங்க. சிவபாலன் செஞ்சதுல ஒரு நியாயம் இருக்குங்கிறாங்க. இதுக்கு வீரா என்ன நியாயம் அப்படி இருக்கு, என் கழுத்துல ஏன் அனுமதி இல்லாம தாலி கட்டினவனுக்கு என்ன நியாயம், வக்காலத்து வாங்க வந்தீங்களான்னு கேக்குறாங்க வீரா. வீரா, சிவபாலன் எதுக்கு உன் கழுத்துல தாலி கட்டுனா, ஏன் கட்டுனாங்கிற விஷயம் உனக்கு தெரிஞ்சா நிச்சயமா நீ சிவபாலன் மேல கோவப்பட மாட்ட, நீ மனசார அவனை ஏத்துக்குவேன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. முத்துப்பாண்டி சொன்னதுல ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்ச வீரா அது என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்து சண்முகத்துக்கிட்ட வந்து சொல்றாங்க. சண்முகமும் சொல்றாங்க, பாண்டி சொன்னது நியாயம்தானுங்கிறாங்க.
ஆமா.
இதை கேட்ட வீரா, ஐயோ சிவபாலனை பிடிச்சு கொடுத்தது தப்பு தானோ, அப்போ சிவபாலன் என் கழுத்துல தாலி கட்டுனது நியாயம்னு சொல்ல வரியான்னு கேக்குறாங்க. சண்முகம் ஆமாங்கிறாங்க. அண்ணே நீ என்ன பேசிட்டு இருக்க, எனக்கு நடந்தது உனக்கு அநியாயமா தெரியலையாங்கிறாங்க வீரா. இல்ல வீரா, சிவபாலன் உன்னை காப்பாத்துறதுக்கு தான் தாலி கட்டியிருக்கான். சில உண்மைகள் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அறிவழகன் வெளியில வரட்டும், அந்த உண்மை என்னங்கிறத நானே உனக்கு சொல்றேங்கிறாங்க. இதை கேட்ட வீரா மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க போயிருக்காங்க.
சிவபாலன்.
என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.